ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தேவா. நம்ம இப்போ எங்க போறோம்னா நொங்கு வெட்ட போறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
எங்க போறோம்னா நொங்கு வெட்ட போறோம்.
நொங்கு வெட்டி அடிக்கிற வெயிலுக்கு நொங்கு இல்லைன்னா ஒண்ணும் பண்ண முடியாது.
நொங்கு வெட்ட போறோம்.
எங்கேயும் திருட்டு இளநியாவது பறிக்க போலாம். இளநீ பறிக்க போலாம். Karikovil team captain, new captain. உன் மூஞ்சில காமிச்சிக்க. இல்ல மைசா வெட்டாத.
இது பேர் தான்
ஓந்தான் எங்க ஊர்ல.
ஓந்தான். ஓந்தான்.
அமைதியா இரு.
1 மில்லியன்.
சாமி மரம் பாத்தியா? பைத்தியாரில் கூட போட்டு சுத்தி அலைஞ்சவர் வழங்குமா சாமி மரம். அதனால தான் இவன் ஓடிச்சான்.
அவனுக்கு சாமியாடியா கூட அலைஞ்சவர் வழங்கும்.
இந்த வெயில்ல வீடியோ எடுத்தா நல்லா இருக்கு. திருநாரசுக்கா பாப்பாவல அவே அவ்வளோ வரும் பாப்பாவை. உனக்கு என்ன தெரியும் மகேஷ்? ஏதாவது தெரியுமா? டவுசர் போட்டிருக்க பையனுக்கு அறிவே கிடையாது. என்ன மகேஷ்?
சுகர், சுகர்னா சர்க்கரை.
சர்க்கரை என்ன? சரி சரி, பரவாயில்ல. டீசென்ட் என்ன நீ?
இந்த இடத்துல எப்படி நடக்கணும் உங்களுக்கு சொல்லி தரோம்.
ஆ.
காலை மெதுவா வச்சு நடங்க, இல்ல தெத்தி விழுந்துரும்.
அட கொம்மால அப்படிதான் போடுவான என்ன? இல்லைன்னா சுண்டல் ஒன்று சொல்லுவான்ல.
இந்த மரம் இந்த கட்டை.
கால் இழுக்கும் எனக்கு ஒரு மாதிரி. நான் ஏறி பல வருடங்கள் ஆகுது.
கால் இழுக்கும்னா கால் இழுக்கிறவன் வயசு நல்லாவது.
கால் இழுக்குதான்.
ஆ. இருங்க.
அருணாகயிறு கொடிக்குள்ள போடு.
சும்மா எடுக்காத, இரு, நான் இறங்கிடுவேன் எப்படியா.
கொடி உள்ள போடல. கொடிக்குள்ள வந்து
அவ்வளோதான். என்னால பார்த்து ஒதுங்கியானவன் அவன். குரூப்பில் ஒருத்தன் இருக்கான், இவன் தான் சோக்கு. மகேஷ் மகேஷ் அடிச்சிருது. கீழே விழுந்த பிறகு அவன் இல்லை என்ன இருட்டா இருக்குல்ல சுண்டலி, வீடியோ தெரிய மாட்டேங்களா? கேமரா ஒன்று வாங்கினா கேட்கல.
என்ன எடுத்தாலும் இந்த வெயில்ல நீ சூரியனுக்கு நேர் எடுத்தா அப்படிதான் இருக்கும்.
சூரியன் நேரம் எங்க இருக்கு? இரு பார்த்துக்கிட்டு. ஆ, சூரியனை கொஞ்சம் மஞ்சள் தான் தருது.
அருவா மட்டும் கீழே விழுந்துடாம. அதுக்கு ஒரு திரும்ப கொண்டு வரதுக்கு இன்னொரு ஆள் யாருன்னு எடுத்து முறிச்சு எடுத்து அது முறிச்சு தூர போட்டா மத்தியா அழகா ரசிக்க தெரியாது.
மைசூர்ல இருக்கு.
எடுத்து முறிச்சு தூர போட்டாச்சு.
என்ன தானே
மயில் முடிய முறிச்சு தூர போட்ட பிறகு தொட்டுக்க முடியல, தொட்டுக்க முடியல.
தொட்டுக்க முடியல,
படிப்பு வரான் போ.
போ.
பாஸ் ஆயிட்டாங்களே.
அதான் மார்க்
பாஸ் ஆனதுக்கே கொஞ்சம் மசம் சொல்லி ஒரே எங்க அம்மா கையை விட்டுட்டு யோ யோ யோன்னு சொல்லலாம்.
246.
பாஸ் ஆயிட்டான்ல. போடு ஒண்ணு.
உனக்கு தெரியும் நொங்கு எது கிடக்கா இருந்து
ஏ வெட்டி போடா.
குறும்பல்ல வெட்டாதா?
எல்லாமே
வேண்டாம் வேண்டாம், அது மாதிரி
பெட்ரோ போட்டு தெரியாம விழுந்துன்னு சொல்லிடுவான்.
சும்மா ஆவாத வெட்டி எல்லாம் பண்ணுவா, சூறையா போட்டு
கூட்டு போறது இந்த 3 பேர் தானே. அதுல கொஞ்சம் பெரிய உருவமா இருக்கிற சத்திவேல் தான் கேங் லீடர். யாருக்கு சத்திவேல்? உனக்கு எத்தனை வயசு? அப்ப சுண்டலிக்கு? சுண்டலி உனக்கு எத்தனை வயசு?
எனக்கு இப்போ கல்யாண வயதாண்டி நாளாச்சுடி.
இப்போ இருட்டாது இருக்கு. சும்மா ஏதாவது ஒரு வீடியோவில் அப்படி கிளிக்காகி நம்ம இன்னைக்கு நாடு ஃபுல்லு முழுவதும் இந்தியா ட்ரெண்டே நம்ம தான் ராஜா. மைசே இந்தியா ட்ரெண்டே நம்ம தான்.
இன்னைக்கு இந்தியா ட்ரெண்டிங் நம்ம தான் ராஜா.
ஆனால் கீழே விழுந்தா உடனே ட்ரெண்ட் ஆயிரும் அவன் உடனே.
நான் சொன்னேன் இந்த ரெண்டு குளம் வெட்டாத வெட்டாத.
யாரு? ரத்த காவு. இரு இரு இரு, ஜூமிங் பண்ண முடியும். ஆ விழுந்துட்டு சாவரைக்கு முன்னாடி சரியாயிரும், ஒன்றுமே செய்யாது.
எடுத்து ஒரு இடத்துல கூட்டுங்க, இலையோடு கூட்டுங்க.
சத்தியலே ஏக்கு
இதுல போடுவேன், வெட்டிட்டு அடுத்த முறை பிறகு வரும்.
வெட்டு வெட்டு சொல்லி கிடைச்சா எப்படி வெட்டிட்டு பரவாயிருமா. அடுத்தது
இது பேரு தான் ice_apple.
என்ன ஆப்பிள்?
ice_apple. இதை எப்படி மேலே இருக்க வெள்ளையா எடுத்து தூர போட்டா தூர போட்டலாம், திங்கன்னா திங்கலாம்.
ம்
நீ இதை தின்னு, நான் அதை திங்க. வயிறு வலிக்கனாலும் பரவாயில்ல, தின்னு.
சத்த ஏக்கில போடுறான் கிளை
துணி தான் கொண்டு வந்து ஆகாத துணி
கிடந்தா இல்லையா?
என்ன இருக்கலாம்?
சொல்லி சாரம் போட்டிருக்கேன், இதுலலாம் தொடச்சிக்கலாம்.
இந்த சைடு போலையோ?
கிடக்குது.
நல்லா இருக்கா?
இதுல வச்சு வெயிலெல்லாம் இருக்கு.
தூக்கிட்டு போயிடாம.
யாரு
வேற என்ன? நமக்கு வேற நிற்கணும்னு அவசியம் இல்லைல்ல.
வசந்த் வசந்த்.
இது பணம், இது மரம், பனை மரம்.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நான் எதை
அவார்டு கொடுத்துருங்க ஒரு அவார்டு. வயசு அவனும் ஏற தானே செய்றான் வயசு.
அவன் பனை ஏறி.
அணிலடா அணில்.
நீ
நாங்கள் டைம் பாஸ்.
அணில் அணிலடா.
நீ ஏறினது பணம் இல்லைன்னு
என்ன மரம்?
எங்கேருந்து வந்து?
மேல இருந்து பார்க்க வேண்டியதா.
ஆமா, இந்த மாதிரி யூடியூப்ல ட்ரெண்ட் ஆகணும்ட்டு உயிர் பலி போயிரும் போல. அது ஆமா, அது நான் அது ஆமா, அங்க வீடியோ ப்ரூஃப் இருக்கு, வந்துச்சு.
கிளைக்க கிளைக்க.
ஏ முத வாழ அது எங்க நடக்குது தெரியல.
நீ லாஸ்டா விட்டீங்களா அந்த கொலைக்கு மேல?
அது மேல வந்துட்டானா? மேல வந்து
முன்னாடி தெரியல, அது மட்டும் தான் கிடக்கு.
ஆமா, சட்டி பாய். 7 வயசாவது சட்டியோட அழகு காசு முடியாது.
இல்ல பிடி சுண்டலி சுண்டலி, நீ பிடிக்கிற மாதிரி நான் கலை கொஞ்சம் தள்ளி நில்லு கலை, கொஞ்சம் அன்ஈசியா இருக்கு. அன்ஈசினா அன்ஈசி.
கம்ஃபர்டபுள் இல்லாம. அன்னெசரினா தேவையில்லாதது.
ஆமா அதான்.
அன்ஈசினா
எங்களுக்கு ஒண்ணுதான்.
அந்த இது இரும்பு வச்சுக்கா.
ஈஸியாக ஜமீன் இல்லைன்னு நிறைய திறக்க விட்றாங்கன்னா அதை எடுத்தா கடைசியாக பெருசாக.
ம் போங்க. ஆமாலே, அவன் சாதனை பண்ணியிருக்கா.
அதனால யாரை யாசிரி எப்படி கூட்டத்தில் இருக்கு கல்யாணம் ஆகி கொண்டாடி.
கரெக்டு தான். ஒரு இடத்துக்கு போயிடுவோம்னா வாழ்க்கையை வாழ தெரியல என்ன தமிழ.
ஒன்பது அடியோ சுதரு.
நொறுக்கு பிறகு அசால்ட்டா தம்மா வெட்டி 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 வை.
அவன் நொங்கு போகும்.
நொங்கு போடுற இது அதெல்லாம் அப்படி பொது பொதுன்னு போடு. ம், அப்படிதான். ம். ஆ மச்சான், நம்ம போட்டோம் போட்டோன்னு கொஞ்சம் தான் இருந்த மாதிரி இருக்கு. சொல்ல வரேன், ஒரு போட்டோ எடுத்து வைப்போம்.
அதான் இங்க உடைச்சதாங்க அந்த கம்பி எங்க?
வெள்ளி
வெள்ளி வச்சிடலாம்.
மனுஷன் உனக்கு தான் ஒன்று தான் ஆச்சு.
நீ
வீடியோ வீடியோ எடுக்கிறேன்.
பிளான் பண்ணி தான்
இந்த அதுக்கு பேர் என்னது?
என்ன கொஞ்சம் வளர்த்தியா இருந்தா நல்லா இருக்கும்.
கேமராமேன்.
இது தெரியாத இங்க வெட்டினா கூட பரவாயில்ல. நேத்தே அவன்கிட்ட காமிச்சிட்டானே, முறிஞ்சிருக்கு பாத்தியா, இப்படி இருக்கு நீ.
காணோம், கட் பண்ணு.
காணோம் கோயிலா?
இன்னொன்று வந்து தண்ணி போல எடுத்தா வெட்டி தான்.
தண்ணி போலையா இது?
படம்னு.
இல்லை கணேஷ், அதை போய் செம போல.
அங்க அங்க பாரு, இல்ல உறிஞ்சிட்டே இருக்காங்க.
பேசிக்கிட்டே இருக்கானே.
இது கடுக்கா.
இதா கிடக்கா?
என்னது?
சூப்பரா இருக்கும் அந்த
தண்ணி
அரிது ஈஸியா இருக்கும், அரி ஈஸியா இருக்கும்.
சரி, கொண்டா வெட்டி தரேன்.
உன்னால தான் சத்தியில இவ்வளோ நேரம்.
கடுக்காதான்.
கையில வெட்டி போடுறாப்பா, நல்லா இருப்பா வை. சொல்லு வந்துலாங்க.
அவன்கிட்ட என் செல்லே அவன்கிட்ட தான் இருக்கு.
ஏன் சொல்ல கேட்டா?
எப்பா நீ இந்த சின்னதுல இப்போ வெட்டினதுல வெட்டிடு.
அவன் கடுக்கானவன் தான் வெட்டி போட்டுருக்கானவன்.
இருக்காப்பா, வேஸ்ட் பண்ணிட்டாங்க.
கொண்டு வந்து
என்ன அவன் கிடக்காத வெட்டி சொல்லி.
கையில பட்டுமான்னு எடுத்து நேராக எடு வந்தா எடுத்துட்டு போய்கிட்டே இருக்கா.
சின்ன இது வெட்டல.
இது வெட்டாது கிடக்கா.
அது அண்ணா இருக்கு.
அதே தானே தெரியும்.
சூப்பர்.
காணோம், செல்லு வெடிச்சிடாம.
செல்லு எப்படி அடிக்கும்?
வெடிக்கும்போது தெரியும்.
நம்ம செல்லு ஒன்றும் செய்யாது.
நல்லா விட்டுது, ஆனால் கொஞ்சம் வளர்த்தியா இருந்திருக்கும்.
இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுட்டு உடஞ்சி வந்துருக்கும் தானே. அது கிடக்கும்.
இல்லை, யாரோ உடைப்பா போய் இருக்கணும்.
நல்ல சைன் தான் சாப்பிடல.
என்ன இருப்பு கடைசி வரைக்கும் இரும்பாமலே இருந்துட்டானே இந்த பையில. பாவம் ஏசிட்டே போவான் கணேசன்.
மிஸ் கால் வந்துருக்கேன்.
யாரு?
உங்க ஆளு தான்.
எங்க இருக்கேன்னு நினைச்சிருக்கான்.
அடி திரும்பி சொல்லு.
முத்தா அடிச்சிருக்கான்.
முட்டை அடிச்சா இப்போ நான் அடிச்சு விட்டுருப்பேன். பழைய யூடியூபர்.
யூடியூபர் உனக்கு அடிச்சிருக்கான் மனுஷன். நீ அடிச்சு, நீ அடிச்சியா? நீ அடிச்சியா?
நீ அடிச்சிருக்க, இவங்க அடிச்சிருக்கான்.
வானவில் அதுக்கா இருக்காது.
அடிச்சாலே வேணாம் இல்லைன்னா.
உனக்கு ஏன் அடிச்சான்? நான் தானே போன் அடிச்சு தம்பி நம்ம கூட போறோம்னு சொன்னேன். நீ அடிச்சு போய் என்னன்னு கேளு.
காலேஜ்.
ஸ்பீக்கர் ஃபோனில் போடு, ஸ்பீக்கர் இரு, ஆ, நீ
அண்ணன் கூட இருந்திருப்பான், அடிச்சிருப்பேன். அண்ணன் ஒன்னே குண்டு.
அவனுக்கு ஏகப்பட்ட இது.
வானவில்.
ஏகப்பட்ட காமம்.
இரு பாப்பா, யாருக்கு வானவில் மாத்திரம். இப்போ நீ போடு, ஸ்பீக்கரில் போடு.
வேணுமா அது?
ஆமா ஆமா ஆமா.
தனிச்சு குளிக்காம ஏன் கூட்டல ஏரியால?
ஒரு வாரம் எட்டு குளிச்சு காலையில கேட்கா தண்ணி இல்லை.
தண்ணி இல்லன்ட்டான். கடல்ல விழுந்து குளின்னு சொல்லிட்டேன்.
போமா வாரியா ஏறியாச்சு. எங்க போறிய? எங்க போறோம் தெரியுமா? நான் தெரியாது. அப்ப எதுக்கு வரா? குட்டியெல்லாம் வாங்க போவோம். அப்படிதான் வருவான். அவ்வளவுதான் மேட்ரு. என்ன இருக்கு ஒரு மழை?
கை நான் எத்தனை பேர் சைடுல எனக்கு நான் தான் இருந்தேன், நான் தான் இருந்தேன். அதான் நான் நாலு தான். நீ என்ன வெட்டி கொடுக்க கேட்ப நாலு போட்டிருக்கியா நீ என்ன? இங்கேயும் கை வந்துட்டு தான் இருக்கு. இவனும் குறைஞ்சவன் இல்ல. இது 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 கொடு. அவனுக்கு இது கொடு, அந்த இது கொடு. நீ அவனுக்கு டஃப் கொடுக்கவே ஆசைப்படியா?
வீடியோ.
விஜய். ஆமா, விலாகா? சரி, விலாக் இல்லையோ அது?
எனக்கு வணக்கம் செய்யல.
அவன் இங்கிலீஷ் மீடியம்.
விலாகு விலாகுன்றாங்க.
விலாக்.
லாக் அதான்.
அவன் விஜய் சித்து. நமக்கு பேர்?
நம்மளுக்கு பேரு
ஒரு டீ ரெண்டோட.
சொல்லவா?
பொம்பளை.